வாங்க coin maida dosa spicy butter prawn tawa masala எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்க போகலாமா? ஃபஸ்ட்டு ப்ரான் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு லெமனோட ஜூஸ் ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கார மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது கூடவே ப்ரான்க்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போது இதில் நம்மளுக்கு ப்ரானை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு ஒன் ஹவர் கிட்ட அப்படியே ஊற வச்சிடலாம். இப்போது ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா ஊறி இருக்குது ப்ரானு. நம்ம ஒரு பேனில் பட்டரை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். பட்டர் நல்லா மெல்ட் ஆகட்டும். பட்டர் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா இப்போ நம்ம வந்து ப்ரானை ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா பட்டர்லேயே நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு ப்ரான்லேருந்தே தண்ணி நிறையா வரும். அதனால நல்லா ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப ஓவர் குக்கும் பண்ணாமல் கரெக்டாக நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் ப்ரானில் எந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்குன்னு. இப்போ இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ட்ரை ஆனதுக்கப்புறமா இப்போ இதை தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
அதே பேன்லே எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் கூடவே ஒரு ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெயும் பட்டரும் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு முப்பது சின்ன வெங்காயம் கிட்ட ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது சின்ன வெங்காயத்தையும் ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம் சின்ன வெங்காயத்தை. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து ப்ரானுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம வெங்காயத்துக்கும் தக்காளிக்கும் தான் உப்பு ஆட் பண்ண போகிறோம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸ் ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் சில்லி பவுட்ரு மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதில் லைட்டாக ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த தண்ணி நல்லா சுண்டு வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கி சுருண்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ப்ரானையும் ஆட் பண்ணிக்கலாம். ப்ரான் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஏன்னா ஆல்ரெடி நம்மளுக்கு ப்ரானும் குக் ஆகி தான் இருக்குது. ரொம்ப குக் பண்ண தேவையில்ல. ஒரு சும்மா ஒரு ரெண்டு கிளறி கிளறி விட்டால் போதும். இப்போது இதுக்கு நம்ம வந்து கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொத்தமல்லி நல்லா நிறைய ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட spicy butter prawn tawa masala ready. இதுக்கு வந்து பரோட்டா நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ஆனால் நம்மளால் உடனே பரோட்டா ரெடி பண்ண முடியாத டைமில் அந்த பரோட்டாவுக்கு கரெக்டான பரோட்டாவுக்கு நல்லா ஈடு கொடுக்குற மாதிரி இந்த மைதா தோசையை ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இப்போ நான் மைதா எடுத்துக்கிறேன். உப்பு, மைதாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போது மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு தோசை மாவு பதத்துக்கு நான் ரெடி பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், மாவை ரெடி பண்ணியாச்சு. அப்படியே ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு நம்ம குட்டி குட்டியாக காயின் தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். குட்டி குட்டியாக நம்மளுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பக்கம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம்.
இப்போது ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். நம்மளோட காயின் மைதா தோசையும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த coin maida dosa spicy butter prawn tawa masala try பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.